இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மார்க் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 24வது வசனம். பின்னும் இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்கிறதை கவனியுங்கள். எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கும் அளக்கப்படும். கேட்கிற உங்களுக்கு அதிகம் கொடுக்கப்படும் என்றார். கேட்பது வாயினாலே நாம் கேட்பதல்ல, காதுகளினாலே நாம் கேட்பதை குறித்து இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்கிறதற்கு ஒருவன் காதுள்ளவனாய் இருந்தால் கேட்க கடவன் என்று முந்தின வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. காது நமக்கு இன்றியமையாத அவயவம். நம்முடைய சரீரத்தில் காது இல்லை என்றால், எக்ஸ்டர்னல் இயர் இல்லை என்றால் அது பார்க்க வித்தியாசமாக இருக்கும். இன்னர் இயர் சரியாக வேலை செய்யவில்லை என்றால் கேட்கும் திறன் இருக்காது. மற்ற மக்களைப் போல நாம் செயல்பட முடியாது. காது உள்ளதற்கு, அதாவது தேவன் நமக்கு காதை படைத்ததன் நோக்கம் நாம் கேட்டு கீழ்ப்படிந்து அதன்படி நடக்க. நீங்கள் கேட்கிறதை கவனியுங்கள். நாம் எதை கேட்கிறோம்? கேட்க வேண்டியதை கேட்காமல் கேட்கக்கூடாததை கேட்டால் பிரச்சனை. இங்கு கர்த்தர் கேட்கிறார், நாம் எதை கேட்கிறோம் என்று. அத்தியாவசியமானதை, அவசியமானதை, தேவையானதை கேட்கிறோமா? அல்லது தேவையற்ற சத்தத்தை, மனதை கெடுக்கக்கூடிய காரியங்களை கேட்கிறோமா? தேவ ராஜ்யத்தை குறித்து சீடர்களிடம் ஆண்டவர் சொல்லும்போது, தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியத்தை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது, மற்றவர்களுக்கோ உவமைகளாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த உவமையான காரியங்கள் என்னவென்று கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். கேட்டு அறிந்து குணப்படாதபடிக்கும் பாவங்கள் மன்னிக்கப்படாதபடிக்கும் கண்டும் காணாதவர்களாகவும் கேட்டும் உணராதவர்களாக இருக்கும்படி அவர்களுடைய காதுகள் அடைக்கப்பட்டவைகளாக இருக்கிறது. நீங்கள் கேட்கிறதை கவனியுங்கள் என்று ஆண்டவர் சொன்னாரே. அடுத்த வசனத்துல, உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் உள்ளதும் எடுத்து கொள்ளப்படும் என்றார். எது உள்ளவன்? கேட்கக்கூடிய காது உள்ளவன், அதாவது செயல்படும் காது. கேட்டது இருதயத்தில் பத்திரப்படுத்தி அதற்கு கீழ்ப்படியும் காதை உடையவன். அது கேட்டு குணப்பட, பாவம் மன்னிக்கப்பட வசனத்தை கேட்டு உணரக்கூடிய காதை உடையவன். அவனுக்கு இன்னும் தேவனை பற்றிய காரியங்கள் வெளிப்படுத்தப்படும், தேவ ரகசியங்கள் வெளியரங்கமாக்கப்படும். எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினாலே உங்களுக்கு அளக்கப்படும். எந்த அளவு நாம் கேட்கிறோமோ, வசனத்தை கேட்கிறோமோ, தேவனுடைய சத்தத்தை கேட்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கொடுக்கப்படும். தேவன் பேசுவதை கேட்க மனதுள்ளவன், அவருக்கு செவி கொடுப்பவன், அவனே காது உள்ளவன். அவர்கள் கேட்டறியும் திராணிக்கு தக்கதாக அநேக உவமைகளினாலே வசனத்தை சொன்னார் என்று 4வது அதிகாரம் 33வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தனக்கு இந்த செவியை உண்டாக்கின தேவன் பேசுவதை கேட்க மனது உள்ளவனே காது உள்ளவன். தேவன் பேசுவதை கேட்க நம்முடைய செவி ஆயத்தமா இருக்கிறதா ஆராய்ந்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, கண்ணை உண்டாக்கினவர் காணாரோ, காதை உண்டாக்கினவர் கேளாரோ என்ற வசனத்திலே சொல்லப்பட்டபடி நாங்கள் பேசுவதை ஜெபிப்பதை கர்த்தர் கேட்கிறீர். அதே போல நீர் பேசுவதை நாங்கள் அமர்ந்திருந்து கேட்கத்தக்கதான கிருபை தாங்க. எந்த அளவுக்கு உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்கிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தர் எங்களுக்கு உம்முடைய வார்த்தைகளை அருளி செய்கிற தயவிற்காக நன்றி செலுத்தி அநேக காரியங்களை கர்த்தர் எங்களுக்கு கற்றுத்தரும்படிக்காக வெளியரங்கமாக்கும்படிக்காக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.